ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். காலையிலே எங்களோட ரொட்டீன் வேலைகள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படி என்ன வேலைகள், எல்லாருக்கும் வீட்லேயும் இருக்கக்கூடிய வேலைகள் தானே அப்படின்னு இருக்கும். பெட்டு இருக்கிற வீட்டுக்கு தான் தெரியும் எவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படிங்கிறது. காலையில் எழுந்திரிச்சாலே இப்படி ஒரு வேலை டெய்லி இருக்குங்க. தலைவலி, காய்ச்சல், என்ன ஒரு உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் நம்ம அஞ்சு நிமிஷம் படுக்க முடியாது காலையில். இல்லைன்னா வீடே என்ன செஞ்சிடும், பயங்கரமாக ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். இவங்களோட க்ளீனிங் ப்ராசஸ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதில் பாருங்கள், Bruno கட்டி வச்சுருக்கேன். Bruno வை கட்டி வச்சிரு கட்டி வச்ச உடனே யாரும் தப்பான மீனிங்கில் கமெண்ட் கமெண்ட் பண்ணாதீங்க. இவங்களை கட்டி வச்சுருக்கோன்னா இதுக்கும் ரீசன் இருக்கும். ஏன்னா நம்ம இங்கே லோஷன் பினாயிலெல்லாம் போட்டு கழுவுவோம், பிள்ளைங்க அங்கேயும் இங்கேயும் ஓ ஓடிட்டுருப்பாங்க. அதுவும் அவங்க மேலே படக்கூடாது, ஸ்கின்னுக்கு ப்ராப்ளம், முடி கொட்டும், இப்படி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. பெட்டை சரியான முறையில் கவனிக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரியும். அவனை கட்டி வச்சிருக்கிறத மட்டும்தான் நீங்கள் ரீசனாக வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்காதீங்க. வீடை சுற்றி பிள்ளைங்க ஆரோக்கியமாக நீட்டாகவும் இருக்கணும் அப்படின்னா நம்மளும் கொஞ்சம் சுத்தமாக அவங்கள வச்சுக்கணும். அப்படிதானே என் தங்கம், என் பிள்ளைக்கே தெரியும் அது அம்மா எதனால் கட்டி வச்சுருக்கான்னு. ஏன்னா மீதி எல்லா நேரமும் அவனை நான் அவுத்து தான் வச்சுருப்பேன். எங்கள் வீட்டுக்கு யாராவது வந்தாலும் நான் கட்டி வைப்பேன். சரியா? அடுதானே தங்கம், அம்மா கட்டி வைக்கிறதுக்குள்ள எல்லா ரீசனும் எங்கள் பிள்ளைகளுக்கு தெரியும். அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு ராஜாத்தியை பார்த்தீங்களா, வீடை சுற்றி சுற்றி ஓடி வருவா. ஏன்னா அந்த பக்கம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதனால் எந்த பக்கமும் போக முடியாமல் மோட்ரு நிறைஞ்சிருச்சுங்க. பாருங்க, பார்த்துட்டே இருங்க. இன்னைக்கு நான் இருக்கிறனால ஒன்றும் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஆட்டோமேட்டிக் மெஷின் தேவையில்லை. ஏன் தெரியுமா, மோட்டரில் தண்ணி நிறைஞ்சா எங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறது கண்மணி. இன்னைக்கு நான் அவள் பக்கத்தில் நிற்கிறதுனால அம்மா பார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சவுண்டு போடலை. இல்லைன்னா பயங்கர சவுண்டாக இருக்கும் ஆஃப் பண்ணுற வரைக்கும். சரியா, மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வரேன். மோட்டரை ஆஃப் பண்ணலான்னு வெளில போனது பாருங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடி ஓடி விளையாடுறது தான் வேலை கண்மணி பாப்பாவுக்கு. அடுதானம்மா, அவளுக்கும் தெரியும் க்ளீன் பண்ணுற வரைக்கும் நமக்கு இதுதான் நிலமை அப்படின்னு. அடுதானே செல்லம் கண்மணி, இப்படியே சைலண்டாக நின்றுக்குவாங்க. அதுக்கப்புறம் மாப்பெல்லாம் போட்டு க்ளீன் பண்ண உடனே இந்த பக்கம் அழகாக வந்து படுக்க பெட்டு போட்டு கொடுத்துருவோம். இது வரைக்கும் அவங்க பெட்டை எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சாச்சு. இதுதான் எங்களோட டெய்லி க்ளீனிங் மார்னிங் டைம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயங்காலமும் ஒரு நேரம் என்ன செய்வோம், க்ளீன் பண்ணுவோம். அது சும்மா கூட்டிகிட்டு சின்னதாக ஒரு மாப் மட்டும் போட்டு கொடுப்போம். அப்போ தான் வீடு வந்து எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வந்து யார் வந்தாலும் பெட்டுகள் தான் இங்கே இருக்கும். நமக்கு தெரியாட்டியும் வெளியிலேருந்து வரவங்களுக்கு ஸ்மெல் தெரியும் இல்லையா?
எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்மெல் வராது. ஏன்னா நான் வந்து ஃபுல்லுமே இந்த இந்த ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து யூரின் ஸ்மெல் எது இருந்தாலும் உடனே இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். அப்புறம் அந்த ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருக்குது பார்த்தீங்களா, பைக்லலாம் ப்ரூனோ ஒன் டாய்லெட் பண்ணி வச்சுருவான். பொதுவாக அந்த ஆண் பப்பிக்கு இதே வழக்கம் தானே. அதனால் வண்டியில் படாமல் அதை சுற்றி நாங்கள் அதை ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த அவன் வந்து அந்த இடத்துல பண்ண மாட்டான். அந்த இடத்துல ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. யூரின் ஸ்மெல் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல அவங்க மீண்டும் மீண்டும் ஓ இதில் தான் யூரின் பண்ணணும் போல் அப்படிங்கிற மாதிரி அதிலே பண்ணி வச்சுருவாங்க. சரியா? டேய்
அப்படி கத்தி டேய் டேய்
என்னடா நீ எப்போ வந்த? சரி சரி சரி, போட்டு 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 சரி சரி போட்டு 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 போட்டு. அம்மா தேனியா? அம்மா தேனியா? ம் ம் அம்மா தேனியா? ம் சரி பாட்டு பாட்டு பாட்டு. சரி சரி. கண்மணியோட ரியாக்ஷனை பாருங்க. வா கண்மணி, வா கண்மணி, வா.
இங்க பாரு கண்மணி.
கண்மணிக்கு நல்ல ஆசைங்க பாருங்க.
கண்மணி வா
புது ஃப்ரெண்ட் இவனை பாருங்க, நான் கழட்டி விடுறதுக்கு. கண்மணி வா, கண்மணி இங்க வா, கண்மணி இந்த வந்துட்டா பாப்பேன்னா.
வா
கண்மணி செல்லம்,
வா கண்மணி வா.
கண்மணி வா, கண்மணி வா.
ஐயோ
என்னடே நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க? உங்களை பேச வைக்கிறதுக்குள்ளாடி நாங்கள் பாடுற இருக்கே. பேசுங்கடே. இங்கே விட்டல பாருங்க, அப்பா என்ன தள்ளி விட்டுருவோம் போல. கயிறை பாருங்க, கடிக்க போகிறான். கண்மணி வா, வாரா கண்மணி வாரா, கண்மணி வா, வா வா கண்மணி வா, ஓடி வா கண்மணி வா. யார் வந்திருக்கா பாரு, கண்மணி வா. இங்க பாருங்க சந்தோஷத்தை பாருங்க பிள்ளைக்கு. கண்மணி
ஐயோ விசில் அடிக்கா.
இவன் என்ன விட மாட்டான் போலெல்லாம் இருக்கு. கண்மணி வா வா
இந்தா கண்மணி வா, ஓடி வா.
கண்மணி வா மக்களே வா வா, என் தங்க வந்துரு, வா வா வா, ஓடியா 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 ஓடியா, வா வா, ஓடி வாங்க ஓடி வாங்க. வெரி குட் வெரி குட், வாங்க பாப்போம். விட்டல் பேசுடா கண்மணி, கண்மணி பேசு.
சொல்லிட்டான்.
என்ன கண்மணி, யார் வந்திருக்கா நம்ம வீட்டுக்கு புதுசா?
போவானே.
அவ்வளோதானா?
இவ்வளோ பாருங்க நீ. ஏய் விட்டலு.
விட்டல் விட்டல் என்ன கண்மணி வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போனா பாத்தியா? ஆ கண்மணி அவன் என்ன சொல்றான், என்ன கழுதி விடுங்க, என்னோட பர்ஃபார்மன்ஸை நீங்க பாப்பீங்கிறான்.
நல்ல பிள்ளை.
என்ன நீ?
ஒரு வாட்டி ப்ரூனு கிட்ட
ஓ ப்ரூனோ கிட்ட விட்டு அவ்வளோதான், பாவம் அவன் டென்ஷன் ஆயிடுவான், இப்போதைக்கு வேண்டாம். டேய் என்ன இன்ப அதிர்ச்சி, கண்மணி போயிட்டான்னு பாக்குறியா? அவ எங்கேயும் போக மாட்டான், இங்கே தான் இருப்பா. வா பார்ப்போம்.
ஆமா.
கண்மணி வா வா கண்மணி வா. கண்மணிக்கு ரொம்ப தான் ஆசை நம்ம இருக்கிறதுனால. வா வா கண்மணி வா,
பா. பாமா.
கண்மணி வா, கண்மணி வா. கண்மணி போகிறதுக்கு மனசே இல்லை. கண்மணி வா வா வா, இங்கே வா, இந்தா கண்மணி வா. என்ன கண்மணி, கயிறு இடைஞ்சலா இருக்கா? அச்சோ பிள்ளை காலுக்குள்ள மாட்டிக்கிட்டு எடுத்து விட்றேன் எடுத்து விட்றேன். வாசல் வரைக்கும் வந்தாச்சு, வா
பா.
கண்மணி இங்க வா. அவுத்து விடுறதுக்கு பயமா இருக்குங்க. ப்ரூனு இருக்கானே பயங்கரமா கோவப்பட்டுருவான். விட்டலங்க பாரு கண்மணி, கண்மணி எம்மோ எம்மோ கண்மணியை பாரு. எப்போ கண்மணி உருமுறாடே. கண்மணி நீதான் பொல்லாதவளா போ. ஏ அண்ணன்டி, சாரி தம்பிடி. அங்க பாருங்க, உள்ள வந்து நல்லா சர்க்கஸ் காமிச்சா இப்ப நடுங்குறா. சவுண்டு மட்டும் பயங்கரமா வருது. கண்மணி கண்மணி என்னம்மா கண்மணி, கண்மணி இங்க வா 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 கண்மணி வா. சரி சத்தம் என்ன சத்தம்? ஒன்னா சத்தம் ப்ரூனோ பாருங்க, காமிக்க முடியல. எப்படி கத்துறா பாத்தீங்களா? இங்க பாருங்க, அவளை பாருங்க, ஒரு சண்டை போய் நிக்கிறா. என்னாச்சு? ஆ என்னாச்சு கண்மணி? வா வா இங்க வா, இங்க வா கண்மணி, இங்க வா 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 வா.
கண்மணிங்க வா.
யாரு பயந்தா என்ன, யாரு சத்தம் போட்டா என்ன? இங்க பாருங்க படுத்திருக்கிறத. அவன் ராஜா எவ்வளவு சமத்த படுத்திருக்கான் பாருங்க. நானும் இவன் சேர்ந்து கோவப்படுவான்னு பார்த்தா இவன் அமைதியா இருக்காங்க பாருங்க. அவன் தான் கத்திட்டு இருக்கிறான், இவ பயந்துட்டு இருக்கிறா, இவன் அழகா ஜாலியா படுத்துட்டு இருக்கான். இங்க பாருங்க, இவனுக்கு என்ன கவலை? ஆ இங்க நின்னுக்கிறியா? சரியா?
விட்டல், கண்மணி, கண்மணி வா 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 கண்மணி வா.
இல்லம்மா.
இந்த வா, படுத்து படுத்துருமா. ஆ அப்பா எனக்கு வீட்டு கிடைச்சிருச்சுப்பா. ஏ ஒழுங்கா படுறா. ஆ சரி, கண்மணிக்கு படுக்க மட்டும் போதும்.
கத்துற வரைக்கும் கத்துவா.
பார்த்தீங்களா, இங்கே கண்மணி, இங்கே விட்டல் ராஜா, அப்படியே இங்கே. சரி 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 சரியா செல்லக்குட்டி, நீ செல்லக்குட்டி தானடி. ப்ரூனோ தங்கப்பிள்ளை தானடி என் தங்கம். ப்ரூனோமா பார்வை ஃபுல்லும் அங்கே தான் இருக்கு. அவன் என்ன பண்ணுறான்னு இங்கே பாருங்க. இவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இவர் நல்லா மோப்பம் பிடிக்கிறாரு. அதெல்லாம் ப்ரூனோவோட ஏரியாடா. டேய் விட்டல்,
ஆ சந்தோஷம். வெளியில வந்தான்னா
விட்டல் என்னம்மா? அவன் ஜாலியாக இருக்கிறான்.
அவன் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ப்ரூனோ எவ்வளோ சத்தம் போட்டாலும் அவனுக்கு கவலை இல்லை. விட்டல் என்ன எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கு. சத்தம் சத்தம் போடக்கூடாது. அம்முல்ல என் பட்டுல என் தங்கம்ல. சரி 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 சரி, வேண்டாமா சத்தம் போடாத. ப்ரூனோ பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு இருக்கிறான். அதனால் இப்போ உங்கள் வீட்டெல்லாம் மீண்டும் மேலே கூட்டிகிட்டு போகிறேன். சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி காமிச்சாலே போதும். நாள் பட நாள் பட அவங்களுக்குள்ள நல்லா பழகிட்டாலே போதும். அவ்வளோதான் வேணும். வா இங்கே வா, நீ எல்லா இடத்துலையும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இரு. வா, இங்கே ரணங்களமே நடந்துட்டு இருக்கு. நீ எவ்வளவு அமைதியாக இருந்துட்டு பாருங்க. ஐயோ இதை பார்த்தாலே அவ்வளோதானே, இதை பார்த்தாலே அவ்வளோதான்டா. அங்கே பாருடா என் பிள்ளை கொந்தளிக்கிறான்டா. டேய் டேய், இதை அவன் தாங்கிக்க மாட்டான். வா போவோம், என்னை விடு. இதை அவன் தாங்கிக்க மாட்டான்.
டென்ஷன் ஆயிட்டான்.
சரி சொல்லு, சரி சரி. அவளை கீழே கீழே இறங்கிட்டான் இறங்கிட்டான் இறங்கிட்டான். கத்தாத.
என்ன அடி நடக்குதாங்க?
என்னடா பண்ணிட்ட? என் கொண்டையை அவுத்து கண்மணி தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு. விட்டல் விட்டல் வா, நம்ம இனி வெளியில நிக்க முடியாது, இது அவங்க இடம். சரியா? என்னால முடியலங்க. இவ்வளவு நேரம் உங்களோட கொண்டு விட்டு பார்த்தேன். அவன் மூச்சு விடாம கத்திட்டு இருக்கான். இப்பதான் கொஞ்சம் அமைதியாயிருக்கான். உள்ள கூட்டிட்டு வந்த பிறகு இங்க வந்து பார்த்தாச்சுன்னா கண்மணி உருன்னு முறைச்சிக்கிட்டு இங்க இருந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணா. அங்க போனோம்னு பாத்தீங்கன்னா பயங்கரமா உரும ஆரம்பிச்சுட்டா. ஏன்னா அது அவளோட ஏரியா பாத்தீங்களா, இவன் பக்கத்துல போக முடியல. கொஞ்சம் கொஞ்சமா விட்டு பழகுவோம். இப்போதைக்கு இப்படியே இருக்கட்டும். இவனுக்கு எந்த கவலையும் இல்லை. நான் நல்லா பயந்துட்டேங்க. சரியா, இனி உனக்கு இங்கதான் இடம். சரி, நீ அவங்க இடத்துக்கு போக கூடாது, சரியா? ஓகேவா? ஆ ஓகே my families, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.